பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் சிவகுமார் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலுக்கு ஏகப்பட்ட அட்வைஸ். அது மட்டும் இல்லாமல் சிவகுமார் எலிமினேட் ஆகும்போது வெளியே ஒரு விஷயம் வந்து பேசுபொருள் ஆயிட்டு இருந்தது. முத்துக்குமரனை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிட்டாரு, முத்துக்குமரனை வரவே கூடாதுன்ற மாதிரி அவமரியாதை பண்ணிட்டாருன்ற மாதிரி ஒரு புரளிகள் பரவிட்டு இருந்தது இல்லையா? அதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டிருந்தார். அதை ஒரு பக்கம் பார்க்க முடியுது. சாச்சனா வந்து நீ லவ்வர் பாய் இல்லை Play Boy அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை விஷாலை பார்த்து முடிச்சுட்டு போட்டு போனாங்க. இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருக்கு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் சிவகுமார் வந்து கூப்பிட்டு போறார், தனியாக உங்ககிட்ட பேசணும் வா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சுட்டு, நீ பண்ணது சரி கிடையாது விஷால், நீ வந்து தர்ஷிகா கிட்ட எப்படிலாம் பழகுன, தர்ஷிகா அவன் மேல எவ்வளவு அன்பு பாசம் வச்சிருந்தான்னு உனக்கு தெரியும். நான் வெளியே போயிட்டு எல்லா விஷுவல்ஸும் இதெல்லாமே பார்த்தேன். அவங்க அம்மா கிட்ட இருந்த செயினை எடுத்து உங்ககிட்ட போட்டு போறா, அதை கொடுத்துட்டு போறான்னா அப்ப எவ்வளவு உன்னை இது பண்ணியிருக்கான்றது பார்த்துக்கோ. அப்பா இல்லாத பொண்ணு, அந்த பொண்ணு உன் மேல ஒரு பாசமா அன்பா இருந்திருக்கா, அதுலயும் நீ நடந்துகிட்ட விதம் எல்லாமே சரியில்லை. அதுக்குன்னு ஒரு லிமிட் வேண்டாமா, ஒரு லைன் வேண்டாமா? நீ நைட்டு போயிட்டு பெட்ல கட்டி பிடிக்கிறது, இந்த மாதிரி பண்றது, ஐ மீன் தூங்குறதுக்கு முன்னாடி டெய்லியுமே கட்டி பிடிச்சிட்டு ஒரு வாட்டி ஹக் பண்ணிட்டு போய் தூங்குவாங்க. ஓகே, அதெல்லாம் நான் நிறைய விஷயங்கள் பார்த்தேன். அது வந்து பார்க்கறதுக்கு அப்படி தெரியல, நீ ஏதோ ஒரு ரீதியில ஓப்பு கொடுத்த மாதிரி இருந்தது, அந்த மாதிரி தான் இருந்தது. சரி, அதுதான் அப்படி இருக்குன்னு பார்த்தா தர்ஷிகாவை விட்டு அடுத்த வாரமே அப்படி போனதுக்கு அப்புறம் திரும்ப நீ வந்து அன்ஷிதா கிட்ட போய் பண்ணது, அன்ஷிதா கிட்ட இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கே நல்லா இல்லை, வேற மாதிரி இருக்கு விஷால், அது ரொம்ப தப்பா இருக்குன்ற மாதிரி ஓப்பனா போட்டு உடச்சிட்டார். அதுக்குன்னு ஒரு லிமிட் வேண்டாமா, ஒரு லைன் வேண்டாமா, அது இது சரியில்லை அப்படின்றத உடைச்சிடுறாரு. உடனே என்னன்னா நீயும் இப்படி பேசுற, காலில இருந்து ரெண்டு பேர் வந்து சொல்லிட்டாங்கன்ற மாதிரி திரும்ப முதல்ல இருந்து விஷால் ஆரம்பிச்சு ஒவ்வொரு கிளாரிபிகேஷனும் கொடுத்துட்டாரு. நான் தர்ஷிகா கிட்ட தெல்ல தெளிவா சொல்லிட்டேன், அவ பவித்ராவும் போய் கேட்டிருக்கா, இல்ல அவ தெளிவா தான் இருக்கான்ற மாதிரி சொல்லியிருக்கா, நான் அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? பட் நான் இது கொடுத்தது தப்பு தான், ஸ்பேஸ் கொடுத்தது தப்பு தான், காலில இருந்து நான் பல பேர் சொல்லிட்டாங்க, நான் ஸ்பேஸ் கொடுத்தது தப்பு தான்ற மாதிரி பல விஷயங்கள் பேசுறேன். நான் எதா இருந்தாலும் உங்ககிட்ட ஓப்பனா பேசிக்கணும். குறிப்பா அவ சரி ஆயிருவா, இந்த ஒரு டைலாக் அழுத்தமா சொன்னார். அவ சரியா இருக்காளான்னு கேட்டார் விஷாலு. உடனே சரி ஆயிருவாங்க, ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் ஓப்பனா சொல்றார். அவங்க அம்மாலாம் கொஞ்சம் ஃபீல் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நான் அவளை வீட்டுக்கு வர வர சொன்னேன், தர்ஷிகாவையும் அவங்க அம்மாவையும் வீட்டுக்கு வர சொல்லி அவங்கள பேசி சமாளிக்கலாம், கொஞ்சம் அந்த அந்த மைண்ட் செட்ல இருந்து வெளியே வர வைக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முயற்சிகள்லாம் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஆனா அவ வந்து சுடு தண்ணி காலில் உழுத்துன மாதிரி ஓடிட்டா, இதெல்லாம் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை போட்டு உடைக்கிறார் விஷால். இது கேட்டவொன்னே ஒரு மாதிரி ஆயிருச்சு. என்னன்னா விஷால் ஐயோ இப்படி ஆயிருச்சே அப்படின்ற மாதிரி நம்மளால அவங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சேன்ற மாதிரி இவருக்குள்ளேயே பல கேள்விகளும் ஒரு மாதிரி ஆயிட்டாரு. அன்ஷிதாக்கும் நீ இந்த மாதிரி தான் பண்ணியிருக்க, அன்ஷிதாக்கும் அந்த ஆக்டிவிட்டிஸும் இந்த மாதிரி தான் இருந்திருக்கு அப்படின்றத மாதிரி போட்டு உடைச்சோன்னே விஷால் ஒரு மாதிரி பிளாஸ்ட் ஐ மீன் பிளாக் ஆயிட்டாருன்னு சொல்லலாம். பிளாக் ஆயிட்டு ஒரு மாதிரி ஆயிட்டாருன்றது பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாரு, அங்க இருந்து பேசி முடிச்சுட்டு சரியாயிடும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து முத்துக்குமரன் கிட்ட சொல்றாரு, முத்துக்குமரா நீ என்னை வந்து நாமினேட் பண்ணாம இருந்திருக்க, நான் நல்ல பிளேயர், சூப்பரா விளையாடணும், திறமைகள் காட்டணும்னு என்னை பத்திலாம் நிறைய பேசியிருக்கிற முத்து, ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் கிளாரிட்டி கொடுக்குறியா? வெளியே என் மேல ஒரு பெரிய அலிகேஷன் வைக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, நான் அந்த டிராஃபியை உடச்சிட்டு வெளியே போகும்போது நீ என்ன என் பக்கத்துல வந்து நிற்க கூடாது, அந்த டிராஃபி உடைக்கிறது பார்க்க கூடாதுன்னு அவங்க கிட்ட சொன்னேன்னா, நீங்க அப்படிலாம் சொல்லலைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, யாரு டிராஃபி வச்சாலும் எனக்கு பிடிக்காது, அது வந்து அவங்களோட கனவுகள், அதை போட்டு உடைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுன்றதால யாரு டிராஃபி உடைச்சாலுமே நான் வீட்டுக்குள்ள வந்து நின்றுவேன், உங்களுக்கு தான் நான் வந்து அப்படி நின்னேன், அது வந்து இப்படிதான்ற மாதிரி உண்மையை உடைச்சோன்னே இல்லை அதை வேற மாதிரி வெளியே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க, தப்பான அலிகேஷன் மாதிரி என்கிட்ட காமிச்சிட்டாங்க, அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு, ஃபீலிங்கா இருக்குன்றத ஓப்பனா வந்து சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நான் வந்து ஒரு கதை சொல்லிட்டு போனேன். அந்த கதை சொல்லிட்டு போகும்போது கூட நான் வந்து அட்வைஸ் காமனா தானே சொல்லிட்டு போனேன், அது உனக்கு மட்டுமா சொன்னேன் இல்லை உன்னை மீன் பண்ணி சொன்னேன்னா, வெளியே அதே ரீ அதே மாடலேஷன்ல ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க, நீங்களாம் சிரிச்சதை வேற மாதிரி எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்றதையும் சொல்றாரு. அப்படி எதுவுமே நடக்கல, எல்லாமே தப்பான நியூஸ், அப்படி அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கல. இது எல்லாத்துக்குமே கிளாரிட்டி முத்துக்குமரன் கொடுக்குறாரு. அதே ஒரு இன்டர்வியூல கூட அதை கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நான் முத்துக்குமரன் கிட்ட டைரக்டா போய் பேசிக்கிறேன் கேட்டுக்கிறேன்றதை சொல்லியிருந்தால அதே வந்து அவர் ஒரு பக்கம் கேட்டு கிளாரிஃபை பண்ணிட்டாரு. யார் யாரெல்லாம் அந்த வீடியோ போட்டீங்க மக்களே, அவங்களுக்கு தான் தெரியும் ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, அதை நடந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கீங்க, பாவம் அந்த மனுஷன் எவ்வளவு ஃபீல் பண்ணி வந்து உள்ள கேட்கறாருன்றத வருத்தமா இருந்துச்சு. நான் போடலைங்க, நல்ல வேலை அந்த வீடியோ பத்தி நான் போடலை, அது எனக்கு ஷுவாரிட்டியா தெரியலன்றதால அதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டேன். நல்ல வேலை நம்ம தப்பிச்சோம் அப்படின்றதுல ஒரு சந்தோஷம். அடுத்து இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி வந்து அருண் வந்து காலிலேயே வந்து ரியா பேசினதுக்கு அப்புறமே விஷால் டவுன் ஆயிட்டா மோட்டிவேட் பண்ணாரு. திரும்ப அடுத்து சிவகுமார் பேசினோன்னு மோட்டி டவுன் ஆயிட்டார். ஏன்னா அவங்க ஃபேமிலி இப்படி இருக்காங்கன்னு சொன்ன உடனே இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து சாச்சனா அண்ணா வாணா நீ அடுத்து ஏன்டானுன்ற மாதிரி என்னடா போற போக்குல எல்லாரும் விஷால் உட்கார் நானும் தலைமையில ரெண்டு தட்டிட்டு போறேன்ற மாதிரி வரவங்க எல்லாம் ஒரே டாபிக்ல திரும்ப திரும்ப அடிக்கிறீங்க அப்படின்றது தான் விஷாலோட நிலைமை. அப்ப வந்து என்ன சொல்றாங்க சாச்சனா, நீ ஸ்பேஸ் கொடுத்துட்ட, எப்படி நீ ஸ்பேஸ் கொடுத்துட்ட, தர்ஷிகாவுக்கும் ஸ்பேஸ் கொடுத்த, அன்சிதாக்கும் ஸ்பேஸ் கொடுத்த, பார்க்கும்போது அது லவ் பண்ற மாதிரி தான் இருக்கு, அவங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்கறேன், இதெல்லாம் இப்படிதான் இருக்கு அப்படின்றது எனக்கு கிளியரா தெரியுது அப்படின்னு. ஏமா நான் அவ தான் இல்லைன்னு சொல்லிட்டேன், நீ ஏன் ஸ்பேஸ் கொடுத்த, ஸ்பேஸ் கொடுக்காம இருந்திருக்கணும்ல, you are not a lover boy, you are a play boy. என்ன தங்கம் இப்படி சொல்லிட்ட அப்படின்னு. ஆமா நான் பாக்குறதுக்கு அப்படிதானே எனக்கு தோணுச்சு, இந்த வார்த்தையை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னும் போது இல்ல அதுக்கான மீனிங் தெரியுமா, பிளே பாய்க்கான மீனிங் தெரியுமா, இதெல்லாம் உனக்கு ரீசன் தெரியுமான்ற மாதிரி கேட்டோன்னே, இல்லைன்னா நீ எல்லா பொண்ணுங்களையும் ட்ரை பண்ற மாதிரி இருக்கு, நான் ஓப்பனா சொல்லலாம் எல்லா பொண்ணுங்களையும் ட்ரை பண்ற மாதிரி இருக்கு, இதெல்லாம் இருக்கு, அதை நீ கொஞ்சம் தள்ளி இருக்கலாம், இது பண்ணிருக்கலாம், எனக்கு அப்படிதான் விஷுவலைஸ் பண்ண முடியுது எனக்கு தோணுதுன்றதையும் உடைச்ச உடனே விஷால் அந்த இடத்துல ப்ரோக் ஆயிட்டான். சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களாப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல விஷாலு காலில இருந்து ஒரே விஷயத்த நாலு பேர் அடிக்கிறாங்கல்ல, ஒரு மாதிரி பிரேக் டவுன் ஆயிட்டு உட்காந்துட்டான் அந்த இடத்துல.
அதை நீ நான் உன்னை பிரேக் டவுன் பண்ணணும், உன்னோட கான்ஃபிடென்ட்டை பிரேக் பண்ணணும், அதனாலலாம் இல்லை, எனக்கு ஒரு அண்ணனா நான் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, அதை தான் வந்து உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லணும், அதை அட்ரஸ் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, அதை தான் நான் இந்த இடத்துல வந்து அட்ரஸ் பண்ணி உங்ககிட்ட சொல்லவும் செய்கிறேன், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அருண், அருண் இதுக்கு முன்னாடி தான் நடந்தது. அருண் என்ன சொல்றாரு, உன்னோட கான்ஃபிடென்ட்டை பிரேக் பண்ண வச்சு உன்னோட நிலையை குலைய வச்சு உன்னை பணப்பொட்டி எடுக்கிறதுக்கான முயற்சி பண்றாங்க அப்படின்றதான் நான் பாக்குறேன், முழுக்க முழுக்க உன் பணப்பொட்டி எடுக்கிறதா உன் பிளானு அப்படின்றதான் பண்ணாங்க, நீ விட்டு கொடுத்துறாத, உன் கான்ஃபிடென்ட்டை விட்டு கொடுக்காத, இதெல்லாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி அட்வைசஸ்லாம் வந்து ஒரு பக்கம் பண்றாரு. வர்ஷினி வந்து கேட்கும் போது கூட அப்படியே ஒரு மாதிரி வந்து விஷால் வந்து பேச முடியாத நிலைமையில அப்படியே சைலண்ட் ஆயிட்டு உட்கார்ந்துட்டாரு அப்படின்றது பார்க்க முடியுது. இப்போதான் தற்போதைய லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி தன்னந்தனியா அந்த கார்டன் ஏரியால வந்து விஷால் படுத்துக்கிட்டு உட்காந்து ஃபீலிங்கா பேசிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் ரயானோ ஜாக்லினோ வந்து ஆறுதல் சொல்ற சீன்ஸ்லாம் நம்மளால விஷுவல்ஸ்ல பார்க்க முடியுது. பட் என்ன பண்றது, நடந்து விட்டது, அதை மாத்துறதுக்கான முயற்சி என்ன பண்ண முடியும், இப்போதைக்கு வேற எதுவுமே பண்ண முடியாது, அதை வெளியே போயிட்டு தான் பார்த்துக்கணும் அப்படின்றதா. போற போக்கு பார்த்தா விஷால் பணப்பொட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்றது கிளியர் கட்டா தெரியுது மக்களே. விஷால் அதிகபட்சமான சான்சஸ் are தேர் பணப்பொட்டி அப்படின்றது தான். இதுல இன்னொரு விஷயத்தையும் பவித்ராவை கூட சொல்லியிருப்பாங்க, யாரு சாச்சனா மற்றும் ரியா, உனக்கு என்ன தோணுதோ பண்ணுமா அப்படின்ற மாதிரி. பவித்ராக்கும் வாய்ப்பு இல்லை, நீ போறதுக்கெல்லாம் இது வரைக்கும் வந்ததே பெரிய விஷயம், உனக்கு உன் மனசுல என்ன தோணுதோ மனசுல என்ன படுதோ அதை செஞ்சா செஞ்சிருங்க அப்படின்ற மாதிரி பணப்பொட்டியை பத்தி பல விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்புட், பணப்பொட்டின்னு சொல்லாம சொல்லாம எப்படி சொல்றது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் சாச்சனாவும் வந்து பணப்பொட்டி யார் எடுப்பா அப்படின்னும் போது ஜாக்லினக்கா நீ எடுத்துறாத, நீ எடுக்கிற மாதிரி நான் பேசிட்டு இருந்தேன், நீ எல்லாம் எடுக்கவே கூடாது, ஏமா நான் எடுக்கிற ஐடியாலே இல்லம்மா, நீ ஏமா இப்படி பண்ற அப்படின்னும் போது, இல்ல நீ பேசினதை கேட்டனே, நான் எடுக்கலாம் போறதில்ல, சும்மா அங்க வந்தா ஃபன்னு கலாயா பேசிட்டுமே தவிர்த்து பணப்பொட்டி பக்கமும் நான் போக மாட்டேன், மக்கள் அனுப்பிச்சாதான் நானு, இல்லைன்னா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. இதுதான் தற்போதைய லைவ் அப்டேட். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.